கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். லண்டனில் உள்ள ஒரு தெருவிலே ஒரு தெரு பிரசங்கியார் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார். கொஞ்சம் பேர் நின்று கேட்டார்கள். மற்றவர்களெல்லாம் தங்கள் வழியிலே போய்கொண்டே இருந்தார்கள். சிலர் கேட்டும் கேளாது போல் இருந்தார்கள். சிலர் கேட்டவைகளை சிந்தித்தார்கள். அவருடைய பிரசங்கம் முடிந்தவுடனே ஒரு சிலர் தங்கள் வெகுமதிகளை அங்கே காணிக்கை பையிலே போட்டுவிட்டு சென்றார்கள். அப்பொழுது ஒரு இளைஞன் அவரிடத்திலே வந்து, போதகரே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னீர்கள், நான் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். உடனே அவர் சொன்னார், ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லாம் முடிந்து விட்டது என்று சொன்னார். என்ன, நான் அப்பொழுது பரலோகத்துக்கு போகவே முடியாதா? நீ போகலாம், ஆனால் அதற்கு நீ செய்யத்தக்கது ஒன்றுமே இல்லை என்றார். எல்லாம் முடிந்து விட்டது என்கிறீர்களே, என்னது முடிந்து விட்டது? ஆம், உனக்காக ஒருவர் சிலுவையிலே உன் பாவங்களின் பலனை சுமந்து தீர்த்து விட்டார். எனவே நீ இனி சுமக்க தேவையில்லை, நீ உன் பாவங்களுக்காக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அவர் ஏற்படுத்தின அந்த ரட்சிப்பை அவரை விசுவாசிப்பதன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் விசுவாசிப்பது மட்டும்தான். உன்னுடைய செயலாக ஒன்றும் செய்ய முடியாது. ஆம், ஆதி முதல் மனிதன் நல்லவனாக வாழ வேண்டும், கர்த்தருடைய பிரமாணங்களை மீறக்கூடாது என்று பிரமாணங்களை கட்டி வைத்துக் கொண்டு அதை பார்த்து பார்த்து அநேக காரியங்களை செய்தான், செய்ய முயற்சி செய்தான். ஆனால் மாம்சத்திலே பலவீனமாய் இருந்ததை தேவனே செய்யும்படிக்கு பாவ மாம்சத்தின் சாயலாக தம்முடைய குமாரனை அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஆம், அவர் செய்த செயல் முடிந்துவிட்டது. மனுஷனால் செய்ய முடியாதது அது தேவனால் செய்ய முடியும். தேவகுமாரன் உன்னுடைய பாவங்களை சுமந்து தீர்த்து விட்டார். அவரே ரட்சிக்கிறவர் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று சொல்லி தேவகுமாரன் சொல்லியிருக்கிறார். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு கற்பிக்கிறது. எனவே விசுவாசிப்பதை தவிர நீ பெரிதான காரியங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உன் பாவங்களை அறிக்கையிட்டு தேவகுமாரனோடு ஒப்புரவாகி மனம் திரும்பிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே வந்தால் போதும். இதற்காக நீ கடுமையான உழைப்பையோ உன் சரீரத்தை வருத்திக் கொள்வதையோ இனி செய்ய முடியாது என்று சொன்னார். கலாத்தியர் 2:15 வசனம், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் மேல் விசுவாசிகள் ஆனோம். யோவான் 3:17-18, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
ரோமர் 4:5, ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ஆம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு அதிகாரம் கொடுத்தவர் அவரை பற்றி கொள்வதன் மூலமாக மட்டுமே நாம் பரலோகத்துக்கு போக முடியும், நித்திய நரகத்துக்கு தப்புவிக்கப்பட முடியும். எனவே தேவகுமாரனை நாம் பற்றும் அந்த விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம். அந்த நீதியினாலே அவரிடத்தில் சேரும் பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. எனவே நம்முடைய ஜீவன் எங்கே இருக்கிறது? தேவகுமாரனை பிடித்துக் கொள்வதில் தான் இருக்கிறது. அந்த விசுவாசனாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் செலுத்த வேண்டிய கடனை அவர் செலுத்தி தீர்த்தபடினாலே என்றென்றைக்கும் இருக்கிற அவருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ இந்த நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.